சித்துப்பாத்தி மனித புதைகுழியில் இன்றும் 10 மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளது. Semmani மனித புதைகுழியின் இரண்டாம் கட்டத்தின் மூன்றாம் பகுதி அகழ்வு பணிகள் கடந்த திங்கட்கிழமை ஆரம்பிக்கப்பட்ட நிலையில் இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை ஐந்தாவது நாளாகவும் முன்னெடுக்கப்பட்டது. Semmani மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளுக்காக நீதிமன்றம் 45 நாட்கள் அனுமதி வழங்கியுள்ள நிலையில் இன்றைய தினம் 37வது நாளாக அகழ்வு பணி முன்னெடுக்கப்பட்டது. அதேவேளை கட்டம் கட்டமாக இதுவரையில் 44 நாட்கள் முன்னெடுக்கப்பட்ட அகழ்வு பணிகளின் போது இன்றைய தினம் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ள எலும்புக்கூட்டு தொகுதியோடு 174 எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. அத்துடன் இதுவரையில் 187 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பல் உறுப்பினரான கெஹேல் பத்திர பத்மே உள்ளிட்ட குழுவோடு கைது செய்யப்பட்ட பெண் மற்றும் குழந்தை இன்று மாலை இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டுள்ளார்கள். இந்தோனேஷியாவின் ஜகார்த்தாவிலிருந்து UL 365 விமானத்தில் இன்று மாலை 6 மணியளவில் அவர்கள் இலங்கை வந்தடைந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கெஹல் பத்திர பாத்மே தலைமையிலான குழு சமீபத்தில் ஜகார்த்தாவில் கைது செய்யப்பட்ட நிலையில் அந்த பெண்ணும் குழந்தையும் அங்கு தடுத்து வைக்கப்பட்டிருந்தார்கள். இருப்பினும் அந்த பெண் மீது கடுமையான குற்றவியல் குற்றச்சாட்டுகள் எதுவும் பதிவு செய்யப்படாததால் இந்தோனேஷிய அதிகாரிகள் அவரை இலங்கைக்கு அனுப்பி வைத்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுபோன்ற மேலும் செய்திகளுக்காக ரூபம் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். ரூபம் தொலைக்காட்சி செய்திகளுக்காக கொழும்பிலிருந்து கிருஷ்ணா.